அப்படியான ஒரு மேட்டர் அதுல வந்துகிட்டு லேசுன்னு சொல்லல, உங்களுக்கு முடியும்னு சொல்ல வேணாம், அது எனக்கு தான் முடியும்னு சொல்லி முடிச்சுட்டாங்கல்ல. இதுல என்ன செய்யறான்னு கேட்டா அது எனக்கு லேசுன்னு சொல்லிவிட்டு ஒரு நஜ் ஆலகம் ஆயத்தலின் நாஸ், உலக மக்களுக்கு ஒரு அத்தாட்சியான ஆக்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறான். சொன்ன உடனே அவங்க வந்து கருவை சுமந்து கொண்டார்கள் அப்படின்னு வருது. இந்த விஷயத்தை வெவ்வேறு இடங்கள்ல வேற வேற வார்த்தைகளை எல்லாம் அல்லாஹ் வந்து பயன்படுத்தி இதே மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னு கேட்டா, அந்த வஜஅல்னா வபனஹா ஆயத்துல் ஆலமீன், மரியமையும் அவருடைய மகனையும் ஆயத்துல் ஆலமீன்கிறான். ஆலமீன் அகில கியாம நாள் வரைக்கும் உள்ள மக்கள், ரப்புல் ஆலமீன்கிறது இல்ல, ஆலமீன்களாம் ரப்புங்கிறிய, அதான் ஆலமீன். ஆயத்துல் ஆலமீன் அகில உலகத்திற்கும் ஒரு அத்தாட்சி ஆக்கி வச்சிருக்கிறவங்க அல்ல. அவருக்கையும் ஒரு அத்தாட்சி, அந்த அம்மாட்டை அவரை மட்டும் இல்லாம சொல்லல, அந்த அம்மாவையும் அவரையும் நான் அகிலத்திற்கு அத்தாட்சி ஆக்கியிருக்கிறேன். என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட மேட்டரை சிந்திச்சு தொலைங்கிறான்னு நல்லா சொல்றான். நம்ம சிந்திக்கிறோம், எவனோ சிந்திச்சு அவனே கண்டுபிடிச்சு போயிட்டான். அல்ல சிந்திக்க சொன்னா நம்ம என்ன செய்யல, ஆயத்தின் ஆலமீன் வாசிட்டு போயிட்டோம். அது வந்து அல்லாஹ் அழகாதான் வார்த்தையை எடுத்து போட்டிருக்கிறான். எப்படி போட்டிருக்கிறான்? நம்முடைய உயிரை அவரிடத்திலே ஊதினோம். வஜஅல்நாஹா வபனஹா ஆயத்துல் ஆலமீன், அகிலத்தாருக்கு ஒரு அத்தாட்சியாக ரெண்டு பேரையும் ஆக்கினோம்னு சொல்லிவிட்டான். அது மட்டும் இல்ல, இந்த குழந்தை பண்ணா அது வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும் போவோம்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுக்கு ஏற்ற வார்த்தைகள்லாம் கூட இருக்கிறது. தொடர்ச்சி அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் டைம் முடியல, அடுத்த வாரம் பார்த்துக் கொள்வோம்.
ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தந்தை இல்லாமல் இறைவனுடைய ஆற்றலினால் வல்லமையினால் நேரடியாக படைக்கப்பட்ட விவரத்தின் ஒரு பகுதியை சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம். ஜிப்ரீல் என்ற வானவர் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை பற்றி அல்லாஹ் நற்செய்தி சொல்கிறான் என்று சொல்ல, எந்த ஆணும் என்னை தீண்டாத நிலையிலே எப்படி எனக்கு குழந்தை உருவாகும் என்று அவர்கள் கேட்டார்கள். அப்ப அந்த வானவர் சொல்கிறார், இந்த குழந்தையை நாம் ஒரு உலகத்திற்கு ஒரு அத்தாட்சியாக ஆக்கவிருக்கிறோம், இது தீர்மானிக்கப்பட்ட ஒரு காரியம் என்று அவர்கள் சொன்ன வரைக்கும் நம்ம சென்ற வாரம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய வல்லமை பிரகாரம் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் அவர்கள் கருவை சுமந்து கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் கருவை சுமந்து கொண்ட உடனே உடனே அவர்களுக்கு பிரசவ அந்த வேதனை, பிரசவ வேதனை வலி வந்த உடனே ஒரு பேரீச்சை மரத்தினுடைய அடிபாகத்திலே அவர்கள் போய் ஒதுங்குகிறார்கள்.
ஒதுங்கும் போது அந்த வேதனை தாழ முடியாமல் யாழைத்தனி மித்து கபலஹாதா குந்து நசியம் மன்சியா, நான் இதற்கு முன்னரே மரணித்திருக்க கூடாதா, மறக்கடிக்கப்பட்ட ஒரு வரலாறாக நான் ஆகியிருக்க கூடாதா, இப்படி ஒரு சிக்கல் எனக்கு உண்டாகிவிட்டது. ஏன்னா குழந்தையை பெற்ற உடனே அப்புறம் என்ன ஆகும், சமுதாயத்துல போக முடியாது. தந்தை இல்லாம குழந்தை பெற்றாங்கன்னு சொன்னா சமுதாயத்துல பல விமர்சனங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதற்காக வேண்டி அவங்க ரொம்ப வந்து கவலைப்படுறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து அவர்களை அழைத்து சொல்லுகிறான், கவலைப்படாதே, உனக்கு வந்து அல்லாஹ் நல்லதுதான் செய்வான். உனக்கு உணவு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பேரிச்ச மரத்தினுடைய பொடிச்சு இழு, உடனே ஈரமான பசுமையான கனிகள் வந்து உன் மீது சொரியும் என்றெல்லாம் அல்லாஹ் வந்து அவர்களோடு சொல்லிவிட்டு, குளி வசரபி, இந்த பேரிச்சங்கனிகளை உண்டு இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் ஒன்று ஊறும்னு சொல்றான் அல்லாஹ், காலுக்கு அடியில அந்த தண்ணீரை பருகி மகிழ்ச்சியோடு இரு. யாராவது ஒரு மனிதர்களை நீ கண்டால் நான் யாரிடமும் பேசுவதில்லை என்று அல்லாஹ்வுக்காக நேர்ச்சை செய்து விட்டேன். அது ஒரு நோன்பு. அவங்க சொல்றாங்க, இப்ப இம்மா தரையின்ன மினல் பஷரி அகதன், எந்த மனிதரையாவது நீ பிரசவிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தால் கூலி இன்னி நதர்துலி ரஹ்மானி சௌமா, நான் இறைவனுக்காக நோன்பு நோற்பதாக நான் நேர்ச்சை செய்து விட்டேன். பலன் உகல்லிமல் யௌம இன்சியா, இன்றைக்கு எந்த மனிதரோடும் நான் பேச மாட்டேன் என்று நீ சொல்லு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். அதாவது அவங்க வந்து கருவை சுமந்த உடனே ஒரு பேரிச்ச மரத்தினுடைய அடியில போய் இருக்கிறாங்க, வேதனை தாழ முடியாம அவ அப்பதான் பிரசவிக்க போறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், யாராச்சும் உங்ககிட்ட பேச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னா இப்ப பேசுறாத, குழந்தை பெற்ற பிறகு பேசிக்கிறோம். இப்ப யாராவது பேச வந்தாங்கன்னு சொன்னா நான் நோம்பாளியா இருக்கிறேன், அதனால நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன் என்று சொல்லுன்னு அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். இதெல்லாம் இந்த பத்தொன்பதாவது அத்தியாயத்துல பதினாறுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் உள்ள வசனங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இந்த இடத்துல நம்ம ஒரு சட்டத்தையும் தெரிஞ்சுக்கிறணும். அப்ப நோன்பு வைத்துக் கொண்ட காரணத்தினால மனிதர்கிட்ட பேச மாட்டேன்னு அவங்களை சொல்ல சொல்றான் அல்லாஹ். அப்ப நம்ம இப்போ மௌன விரதம் இருக்கலாமா? நோ, அதாவது மனிதர்கள்ட்ட பேசாம இருப்பதை வந்து ஒரு நோன்பு என்று அவங்க வந்து அவங்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான். யாராவது உங்ககிட்ட பேச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னா நான் நோன்பு, அதனால பேச முடியாது என்று சொல்லு நல்லா சொல்றான். அப்ப இது வந்து நமக்கு முந்தின சமுதாயத்திற்கு அப்படி ஒரு நோன்பு இருந்தது, நமக்கு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முந்தின அந்த யூத கிறிஸ்தவ இஸ்ரவேல் சமுதாயங்கள்ல நோன்பு வைப்பதாக இருந்தால் பேசாத நோன்பு, மௌன விரதம் வாங்கல்ல, அந்த மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு விரதம் முந்தைய சமுதாயத்திற்கு அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வந்து நோன்பு வைக்க சொன்னான்னு நினைச்சுக்கிட்டு நாம என்ன செய்யக்கூடாது, இன்னைக்கு யார்ட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு நோம்புலாம் இருக்கக்கூடாது. பேசாம இருக்கிறதுக்கு வந்து நமக்கு தடை இருக்கிறது. எப்படி தடை இருக்கிறது என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், சொற்பொழிவு.
அப்ப உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது பள்ளிக்கு வெளியே வெயில்ல பகல்ல நடக்குது இந்த சம்பவம். பள்ளிக்கு வெளியில வெயில்ல ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அவர் ஏன் நிக்கிறார் அந்த ஆள் வெளியே, எல்லாரும் வந்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அவர் வந்து உட்கார வேண்டியதானே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப மக்கள் சொல்றாங்க, அபு இஸ்ராயில், அவர் வந்து பேர் வந்து அவருக்கு அபு இஸ்ராயில், நதர அன் யகூம வலா யகூத, அவர் வந்து எப்பவும் நின்றுட்டே இருக்கிறன்னு நேர்ச்சை பண்ணிட்டார், உட்கார்றதே இல்லைன்னு நேர்ச்சை பண்ணிட்டாராம். அதான் உட்காராம இருக்கிறது அப்படி ஒரு நேர்ச்சை அவர். வலா எஸ்தல் இல்ல, நிழல் படுவதில்லை, மேல நிழல் பட வெயில் வெயில் படுற மாதிரி தான் நடந்து கொள்றது. வலா எத்த கல்லம, பேசுறதே இல்ல. ஓ யசூம, நோன்பு வைக்க நாலு விஷயம் அவர் செய்யறாரு. ஒன்னு வந்து நிக்குவேன், உட்கார மாட்டேன், நிழல் பட விட மாட்டேன், நோன்பு வைக்குவேன், வந்து பேச மாட்டேன், இவ்வளவும் அவர் நேர்ச்சை பண்ணியிருக்கிறாராம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட மக்கள் வந்து விளக்குறாங்க. இந்த இதுக்கு தான் அவர் நிக்கிறாரு, நிக்கிறதுன்னு ஒரு நேர்ச்சை அவருக்கு, யார்ட்டையும் பேசுறது இல்லைன்னு ஒரு நேர்ச்சை, உழுவுற வெயில்லாம் தலையில உழுவணும்னு ஒரு நேர்ச்சை, நோன்பு வைக்கிறதுன்னு ஒரு நேர்ச்சை, இப்படி நாலு விஷயங்களை அவர் நேர்ச்சை செய்து கொண்டார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முர்ஹு ஃபல்யதகல்லம், முதல்ல அவர் பேச சொல்லி அவருக்கு உத்தரவு போடுங்க. அது பேச மாட்டேங்கிறது, பேச மாட்டேங்கிறது ஒரு வணக்கமா? பேசணும், நல்ல காரியங்களை பேசி நன்மைகள் என்ன செய்யணும், அதிகம் அதிகமாக கொள்ளையடிக்கணும். அப்ப முருகு பள்ளிய தகல்லம், அவர் பேச வேண்டும், பேசட்டும். ஒல் எஸ்தல் இல்ல, நிழலில் வந்து அமரட்டும். ஒல் யகூத, நிக்கிறேன்னு சொல்றாரு பாருங்க, உட்காரட்டும். அப்படி நிக்கிறதுங்கிற ஒரு வணக்கம் மார்க்கத்துல கிடையாது. ஒல் யுத்திம்ம சௌமஹு, நோம்ப மட்டும் அவர் முழுமையாக்கட்டும். நாலு விஷயம் செஞ்சார்ல, அந்த நாலுல மூணு தப்பு, ஒரு விஷயம் ஓகே. நேர்ச்சை பண்ணது வந்து நோன்பு வைக்கிறதாக நேர்ச்சை பண்ணார் பாருங்க, அது கரெக்ட், அதை மட்டும் அவர் வைக்கலாமே தவிர நான் வெயில்லையே அலைய வேண்டும் ஒருத்தர் நேர்ச்சை பண்ணாருன்னு சொன்னா வெயில்லையே அலையக்கூடாது. நான் நின்றுகிட்டே இருப்பேன் எப்ப பார்த்தாலும் அப்படின்னு நேர்ச்சை பண்ணார், நான் ஒரு ரெண்டு நாளைக்கு நான் நிற்பேன், அல்ல ஒரு எட்டு மணி நேரம் நான் நிக்க போறேன் அல்லாவுக்காக வேண்டி அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இது கிறுக்குத்தனம், இது செய்ய வேண்டியதில்லை, செய்யக்கூடாது. இந்த மாதிரி நம்ம யார் நேர்ச்சை தப்பா பண்ணிட்டோம்னு சொன்னா இதுகளை எல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி பேசுறதே இல்லை, நம்ம அல்லாஹ் மேல ஆணையான இனிமேல் யார்ட்டும் பேச மாட்டேன், அல்லது நான் பேசக்கூடாது என்று சத்தியம் செய்து விட்டேன், நேர்ச்சை செய்து விட்டேன் ஒருத்தர் சொன்னாரு, அதெல்லாம் செல்லாது, பேசலாம். பேசக்கூடாதுன்னு நேர்ச்சை பண்றது வந்து தப்பு, அது ஒரு வணக்கம் கிடையாது. ஆனா நோன்பு வைப்பதாக நேர்ச்சை பண்ணுனா அது மட்டும் நிறைவேற்ற சொல்றாங்க. அப்ப நான்கு விஷயங்களுக்கு அவர் நேர்ச்சை பண்றாரு, மூணு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துறாங்க, ஒன்னே ஒன்னை மட்டும் செய்ய சொல்றாங்க என்ற செய்தியை புகாரியில ஆறாயிரத்தி எழுநூத்தி நாலாவது Hadhees ல நீங்க பார்க்கலாம். அதாவது ஏழாவது வால்யூம்ல பாத்தீங்கன்னா இந்த Hadhees இடம்பெற்றிருக்கு, ஆறாயிரத்தி எழுநூத்தி நாலு, ஆறு ஏழு சைபர் நாலு. அப்ப இந்த Hadhees ல என்ன நமக்கு விளங்குதுன்னு கேட்டா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நோ பேசாத நோன்பு வச்சிருக்கிறாங்கன்னு Quran சொல்லுது.
ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு அதை தடுத்தார்கள் என்று Hadhees ல இருக்கிறது. இது ரெண்டையும் நம்ம முரண் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. சட்டங்களை பொறுத்த வரைக்கும் முந்தின சமுதாயத்திற்கும் நமக்கும் உள்ள சட்டங்கள்ல சில வேறுபாடுகள் எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு சட்டம் பூரா நமக்கு இருக்க கொள்கை மட்டும்தான் ஒரே மாதிரியா இருக்கும். அல்லாஹ் ஒருத்தன், சொர்க்கம், நரகம், மறுமை, கேள்வி கணக்கு, இதுகெல்லாம் கியாம நாள் வரைக்கும் மாறாது. திங்கிற விஷயங்கள், வணக்கத்தினுடைய முறைகள் எல்லாம் ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அப்ப ஈசா நபி கூட போய் அந்த மக்களுக்கு சொல்லும் போது ஒலி உஹில்லலக்கும் பஅலல்லதி ஹுர்ரிம அலைக்கும், உங்களுக்கு ஹராமாக்கப்பட்ட சிலவற்றை நான் ஹலாலாக்க வந்திருக்கிறேன் என்று சொன்னதாக Quran சொல்லுது. ஈசா நபி அந்த உம்மத்துல போய் சொல்றாங்க, ஏற்கனவே உங்களுக்கு ஹராமா இருந்துச்சுல, அதுல சில விஷயங்களை நான் ஹலால் என்று சொல்ல வந்திருக்கிறேன். அப்ப Quran ல இதுக்கு அனுமதி இருக்கு. எது அனுமதி இருக்கு? முந்தைய சமுதாயத்திற்குரிய சட்டங்கள் வந்து அடுத்த சமுதாயத்துக்கு மாற்றப்படும். அந்த அடிப்படையில மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு பேசாத நோன்பு வச்சது வந்து அந்த சமுதாயத்துக்கு அனுமதிக்கப்பட்டுச்சு. இந்த வசனத்தை ஆதாரமா வைத்துக் கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, பேச மாட்டேன்னு நோன்பு வைக்க கூடாது. இது இடையில தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அது போக வணக்கங்களை தான் நம்ம என்ன செய்யணும், நேர்த்தி செய்யணும். நம்ம உம்மத்துக்கு, நம்ம இந்த சமுதாயத்துக்கு என்ன சட்டம்னு கேட்டா, இபாதத்திற்குள்ள வணக்க வழிபாடு அதை செய்யறதா தான் நேர்ச்சை பண்ணணும். நான் தஸ்பீஹ் செய்யறேன், பத்து ரக்கா தொழுவுறேன், அஞ்சு நோன்பு வைக்கிறேன், அல்ல சதக்கா தர்மங்கள் செய்யறேன், இதெல்லாம் இபாதத்துகள். இபாதத்து செய்யறதா தான் வணங்க நேர்ச்சி செய்யணுமே தவிர இந்த வாட்சை போட்டு நான் உடைக்கிறேன்னு நேர்ச்சி செய்யக்கூடாது. இது வணக்கமா? இது இது வணக்கம் கிடையாது. அந்த பேப்பரை நான் கிழிப்பேன், இதெல்லாம் என்ன இல்ல, இதெல்லாம் நேர்ச்சை கிடையாது, வணக்கம் கிடையாது. இபாதத்து வணக்க வழிபாடுகளா இருந்தா என்ன செய்யணும், நம்ம வந்து நேர்ச்சி பண்ணணும். நான் கண்ணாடியை போட மாட்டேன், ஒரு நாள் அப்புறம் கழட்டி வச்சிருவேன், இப்படின்னு நேர்ச்சி பண்ணக்கூடாது. அவர் கண்ணாடி போடுற ஆளா இருப்பாரு, என்ன நேர்ச்சி பண்ணக்கூடாது? நான் அல்லாவுக்காக ஒரு நாள் முழுவதும் நான் கண்ணாடி போடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேர்ச்சி பண்ணக்கூடாது. நான் இன்னைக்கு பூரா சட்டையே போட மாட்டேன், இதெல்லாம் நான் செருப்பு போடாம இருப்பேன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நமக்கு நேர்ச்சின்னா என்ன பண்ணணும், அது இபாதத்தா இருக்கான்னு பார்க்கணும், வணக்கமா இருக்குதா, அல்லாவுக்காக செய்யறது வணக்கத்தை தான் கொடுக்கணும். அந்த மாதிரி விஷயத்தை அதை இடையில மறிச்சு விளங்கி கொள்ளணும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா அவங்க வந்து பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப உடனே என்ன செய்யறாங்க, இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். பொதுவாக ஒரு பெண்ணை கர்ப்பம் அடைந்தார்கள் என்று சொன்னா அவங்க எப்படி கர்ப்பம் அடைவாங்க? சிறிது சிறிதாக ஒரு ஒரு ஒன்பது மாசம் பத்து நாள் பத்து நாள் ஆகும்னு சொல்றாங்க இல்லையா, பத்து மாசம் வைங்களேன், நம்ம நடைமுறை பிரகாரம் பத்து மாசங்கிறது. படிப்படியாக தான் குழந்தை வளர்ந்து பிரசவிப்பாங்க. இவங்க வந்து அந்த மாதிரியான முறையில சூழ் கொள்ளாததுனால இவங்க எப்படி பிரசவிக்கிறாங்கன்னா ஒரே நாள் தான். அதை நம்ம வழங்கிக்கிறணும். இல்லைன்னா அப்பவே எல்லாரும் தெரிஞ்சு போயிடும். அதுக்கு தான் அந்த அம்மாவை எல்லாம் சொல்ல சொல்றான், பலன் கல்லிமல் யௌம இன்சியா, இன்னைக்கு நான் யாரோட பேச மாட்டேன்னு தான் சொல்ல சொல்றான். இந்த பத்து மாசத்துக்கு பேச மாட்டேன்னு எல்லாம் சொல்ல சொல்லல. யாராவது பேச வந்தால் இன்று நான் யாரிடமும் பேச மாட்டேன் என்று சொல்லுன்னு சொல்லிவிட்டு உடனே அத்தத்து பிஹி கௌமஹா, உடனே குழந்தையை கொண்டுகிட்டு மக்கள்கிட்ட வந்தார்கள் சொல்லப்படுது. இந்த வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது அத்தியாயத்துல என்ன வருதுன்னா, அதாவது இருபத்தி ஒண்ணுல பத்தொன்பதாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒண்ணுல என்ன ஆகுதுன்னு கேட்டா குழந்தை கொடுக்கிற செய்தியை சொல்றான் அல்ல. இருபத்தி ஒண்ணுல. இருபத்தி ரெண்டுல என்ன ஆகுதுன்னு கேட்டா உடனே பிரசவ வேதனை வந்து அவங்கள வந்து அந்த பேரிச்ச மரத்தினுடைய அடிக்கு தள்ளிக்கிட்டு வந்துருச்சு அப்படிங்கிற செய்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்துருது. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னு கேட்டா இருபத்தி ஆறுல இன்னைக்கு நான் யார்ட்டையும் பேச மாட்டேன்னு சொல்லுன்னு சொல்றான் அல்ல. இருபத்தி ஏழு அடுத்த வசனத்துல குழந்தையை கொண்டு வந்தார்கள்ங்கிறான் அல்ல. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னு கேட்டா, இல்லைன்னாங்க இந்த குழந்தையை பெத்தவனையே விமர்சிச்சிருப்பாங்க, வயிற்று பெருசாக பார்த்து விமர்சிச்சிருப்பாங்களே, நாலு மாசம் அஞ்சு மாசத்துலயே வயிறுலாம் தெரிஞ்சு போயிடும், என்னம்மா நல்லத்தனமா இருந்தா எப்படி என்ன என்ன நடந்துச்சு உனக்குன்னு கேட்க மாட்டாங்களா? திடீர்னு கொண்டே விட்டோம்னா ஆச்சரியமா கேட்கறாங்க, என்னம்மா இந்த மாதிரி பண்ணிவிட்ட பிள்ளையோட வந்து நிக்கிறிய அப்படின்னு அவங்க கேட்டதுல இருந்து இது வந்து அந்த குழந்தை உருவானது எப்படி அதிசயமானதோ அது வந்து அல்லாஹ் ஆற்றல் தன்னுடைய வல்லமையினால் உருவாக்கின காரணத்தினால அதுக்கு வந்து நான் ஒரு பத்து மாசம், அந்த ஒன்பது மாசம் அல்லது எட்டு மாசம் ஒரு சில அவங்களுடைய பிரசவத்தை அந்த மாதிரி காலம் இருக்கு பாருங்க, அந்த டைம் எடுக்கல. அந்த பத்தொன்பதாவது அத்தியாயத்தை நீங்க படிச்சு பார்த்தாலும் என்ன செய்யும், விளங்கும். அப்ப நான் யாரிடமும் பேச மாட்டேன் என்று சொல்லுன்னு சொல்லிவிட்டு அத்தத்பிஹி கௌமஹா, உடனே அந்த குழந்தையை சமுதாயத்திடத்திலே அவர்கள் கொண்டு வந்தார்கள். அன்னைக்கு தான் சொல்லிட்டு போனாரு, அடுத்த நாள் குழந்தையை உண்ட பெத்துட்டாங்க, உடனே அவர்கள் கொண்டு வருகிறார்கள். தஹமிலுஹு, குழந்தையை சுமந்து கொண்டு வந்த உடனே காலு யா மரியம் லக்கஜ்ஜேத்தி செய்யன் ஃபரியா, மரியமே என்ன இது இப்படி அநியாயமான ஒரு ஒரு செய்தியை கொண்டு வந்துட்டியே, இப்படி என்ன மாதிரி குடும்பத்துல பிறந்த நீ, நீ வந்துகிட்டு கல்யாணம் பண்ணாம ஒரு முறைப்படி இல்லாம ஒரு பிள்ளையை பெற்றுட்டு வந்து நிக்கிறிய என்று அவர்கள் கேட்டார்கள். யா உக்த ஹாரூன், ஹாரூனுடைய சகோதரிய, ஹாரூன் ஒரு சகோதரி, அவங்க சகோதரர் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த ஹாரூன் நபி இல்ல, அவங்களுக்கு உங்களுக்கு காலத்தால ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மூசா நபியுடைய சகோதரர் ஹாரூன் வேற, இது இந்த ஹாரூன் அவங்களுக்கு ஒரு சகோதரர் இருந்திருக்கான்னு வழங்குது. யா உக்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே, மாக்கான் அபு கிம்ரா சௌயின், உன்னுடைய தந்தை ஒரு கெட்ட மனுஷன் கிடையாது. ஒமாக்கானத்து உம்முக்கி பகியா, உங்க அம்மா